வீரப்பனோட படம் எங்க பார்த்தாலும் போட்டு வச்சிருக்காங்க ஏன் வீரப்பன் படம் போடாம ஓம் படத்தையா போட முடியும் அப்ப அவங்க அவங்க தலைவர் இந்த இளைஞர்களை வீரப்ப மாதிரி வாழ சொல்றாரா அப்புறம் வீரப்ப மாதிரி வாழாம ஒன்ன மாதிரியா வாழ முடியும் வீரப்ப வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பேசுவோம் மிகப்பெரிய கொலைக்காரன் கொள்ளைக்காரனாலும் வீரப்பன் தவறா எந்த பெண்ணிட்டையும் நடந்தது இல்லை இது வரைக்கும் வரலாறு சொல்லுதே மனித ஒழுக்கத்தில் தூய்மையாக இருந்திருக்கிறான வீரப்ப இந்த மக்களுக்காக போராடி உயிரை கொடுத்திருக்கிறான வீரப்ப வீரப்பன் உயிரோடு வாழ்ற வரைக்கும் கர்நாடகத்திலிருந்து கூட ஒகேனக்களுக்கு குடிக்க கூட வல்ல அந்த எல்லையோட எல்லசாமி சாமி மாறி ஐயனார் மாறி காதல் வீரப்பன் செத்த பிறகு ஒகேனக்கல் எனக்கு சொந்தம்னு சொல்றான் கர்நாடகத்துக்கார நீ முதலமைச்சரா இருந்து என்னத்த செய்யறது என்ன புடுங்கிறது கேட்டான் இதுல கோவம் வந்துருச்சா ஏன் கோவம் வந்தா வருத்தம் என்ன செய்வோம் கோவம் என்னென்ன பண்ணுவோம் ஓம் கோவம் என்னென்ன பண்ணுவோம் இல்ல வீரப்ப படத்தை நீ யார் கேக்குறது வீரப்பனை அழிச்சு உன் மந்திரி பூரா சட்டமன்றத்தில் பேசுவோம் வீரப்பனை அழிச்சுமா வீரப்பன் என்ன வீரப்பனை நேருக்கு நேரம் சண்டை போட்டா செஞ்சு அழிச்ச கொண்ட மோர்ல விஷத்தை கலந்து கொடுத்து கொண்ட வரலாறு எந்த ஒரு நேருக்கு நேர் சண்டை போட்டு வெற்றி பெற்றதாக வரலாறே கிடையாது முப்பத்தி ஆறு வருஷம் கர்நாடக காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை இந்திய ராணுவம் இத்தனையும் சேர்ந்து வீரப்பனுடைய மயிரை கூட பிடுங்க முடியல விஷங்க கொடுத்து வீரப்பன் செத்த பிறகு இரண்டு நாள் கழிச்சுதான் வீரப்பனுடைய இந்த காவல்துறை பிடுங்கணாங்கிறது வரலாறு இது ஒரு வீர வன்னியுடைய வரலாறு இதை நாங்க சொல்லாம இருக்க முடியுமா சொல்லாம இருக்க முடியுமா வீரப்பனை பத்தி பேசுறது வீரப்பனை பத்தி பேசாம உன்னை பத்தி பேச முடியாது வந்திருக்கிற சொந்தக்காரனுக்கு இப்படி எல்லாம் வாழ்ந்திருக்கோம் அப்படிதான் சொல்ல முடியும் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இப்படி வாழ்ந்திருக்காங்க அப்படிதான் சொல்ல முடியும்